இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முன்துண்டு பகுதியில் நம்ம வந்து டாட் வந்து தைக்க போகிறோம். த்ரீ டாட் வந்து தைக்க போகிறோம். இதுக்குமே நல்ல பக்கம் கெட்ட பக்கம்னு இந்த மாதிரி அடையாளப்படுத்திக்கலாம். எப்போதுமே த்ரீ டாட் பிடிக்கணும் அப்படின்னா அந்த துணியோட கெட்ட பக்கத்தில் தான் நம்ம த்ரீ டாட் பிடிக்கணும். இந்த த்ரீ டாட் பிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டு அளவுகள் கண்டிப்பாக நம்மளுக்கு தேவைப்படும். இந்த ப்ளவுஸோட சைஸ் முப்பத்தி எட்டு இன்ச்சு, ப்ளவுஸோட முழு உயரம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை இன்ச்சு வரும். ஓகேங்களா? முப்பத்தி எட்டு சைஸுக்கு கிராஸ் அகலம் பார்த்தீங்கன்னா மூணே முக்கால் இன்ச்சு வரும். இப்போ நான் எப்படி மார்க் பண்ணுறேனோ அதே மெத்தட்லேயே நீங்களுமே மார்க் பண்ணிக்கோங்க. கீழே இருந்து மேல் உயரம் தெரியணும் அப்படின்னா நம்மளுக்கு ப்ளவுஸோட முழு உயரம் பன்னெண்டரை இன்ச்சு வருது. பன்னெண்டரை இன்ச்சு ஹைட்டுக்கு கீழே இருந்து மேல் உயரம் பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் இன்ச்சில் இது போல் நேராக லைன் போட்டு மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சைடுமே பாருங்கள், முப்பத்தி எட்டு இன்ச்சு ப்ளவுஸோட சைஸுக்கு கிராஸ் அகலம் பார்த்தீங்கன்னா மூணே முக்கால் இன்ச்சு, கீழே இருந்து மேல் உயரம் ரெண்டே முக்கால்.